Bumrah அவர்கிட்ட நம்ம யாருமே இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பந்து வீச்சு Bumrah அவர் வீசினதே இல்லடா அப்படின்னு நம்ம எல்லாருமே Bumrah அவருடைய இன்னைக்கு அவர் பந்து போட்ட அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து வியக்கிற மாதிரி தான் Bumrah அவர் இன்னைக்கு பந்து வீசியிருக்காரு. ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனையும் அவர் நிகழ்த்தியிருக்காரு.
அது மட்டும்
கிடையாது, சுமார் நானூறு வருடமா டெஸ்ட் CRICKET ஆட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த நானூறு வருடத்திலேயே டெஸ்ட் CRICKET வரலாற்றுல யாருமே செய்யாத அந்த சம்பவத்தையுமே இன்னைக்கு நம்ம ஜஸ்பிரித் Bumrah சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக செஞ்சு காட்டியிருக்காரு. அதே போல சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்கள வெறும் நூத்தி இரண்டு ரன்னுக்கே நம்ம இந்தியா இன்னைக்கு பொட்டலம் கட்டி அவங்கள ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க. வெறும் நூத்தி இரண்டு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியா. அது எப்படி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்னுக்கு தானே சவுத் ஆப்பிரிக்கா ஆல் அவுட் ஆன மாதிரி நம்ம எல்லாருமே ஸ்கோர் போர்டில் பார்த்துருந்தோம். ஆனா உண்மையாகவே வெறும் நூத்தி இரண்டு ரன்னுக்கு தான் சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு அவங்க விளையாண்டிருந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டே ஒன்லேயே நூத்தி இரண்டு ரன்னுக்கே சவுத் ஆப்பிரிக்கா அவங்க பத்து விக்கெட்டையுமே அவங்க இழந்திருக்காங்க. அதே போல இன்னைக்கு இந்த டே ஒன்லேயே நம்ம இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் வெற்றியை ஏறக்குறைய உறுதி பண்ணிட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அவங்களும் இந்த மேட்ச்ல தற்போது மண்ணை கவ போறது, படுதோல்வி அடைய போறதும் ஏறக்குறைய உறுதி ஆயிருக்கு. ஸோ அப்படி இன்னைக்கு இந்த மேட்ச்ல நம்ம ஜஸ்பிரித் Bumrah அவர் என்ன ரெக்கார்ட் அவர் நிகழ்த்தியிருக்காரு, அதே போல சவுத் ஆப்பிரிக்கா அவங்க நூத்தி இரண்டு ரன்னுக்கு எப்படி ஆல் அவுட் ஆனாங்க, நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தற்போது என்ன பிரகாசம் ஆயிருக்கு அப்படிங்கிற மொத்த விவரத்தையும் இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கொல்கத்தா ஏடன் கார்டன் CRICKET ஸ்டேடியத்தில் நம்ம இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் தற்போது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் முக்கியமான டே ஒன் ஆட்டத்தை இன்னைக்கு காலையில விளையாட துவங்கியிருந்தாங்க. இப்படி இருக்க டாஸ் இந்த ஆட்டமும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியின் கேப்டனான சுப்மன் கில் அவரால் ஜெயிக்க முடியல. இது வரைக்கும் கில் அவர் கேப்டனாக செயல்பட்டு வெறும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் டாஸ் ஜெயிச்சிருக்காரு கில். மற்ற எல்லா ஆட்டத்திலையுமே தொடர்ந்து டாஸ் அப்படின்னாலே தோல்வி அடையக்கூடிய ஒரு கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து எல்லா மேட்ச்லையுமே டாஸை கில் அவர் இழந்துகிட்டே இருக்காரு. இப்படி இருக்க நம்ம இந்தியா டாஸ் தோத்ததை தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா அவங்க புத்திசாலித்தனமான முடிவை எடுக்கிறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நாங்கள் பேட்டிங் பண்றோம் அப்படிங்கிற முடிவை சவுத் ஆப்பிரிக்கா அவங்க எடுத்திருந்தாங்க. இப்படி இருக்க ஓப்பனராக பார்த்தீங்கன்னா ஏடன் மார்க்ரம் அதே போல ரிக்கல் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. ரெண்டு பேருமே செம்மையான துவக்கம். ஒரு பக்கம் நம்ம ஜஸ்பிரித் Bumrah பந்து போடுறாரு, அதே போல சிராஜ் பந்து போடுறாங்க. ரெண்டு பேருடைய போலிங்கையுமே செம்மையா ஃபேஸ் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா இந்த இரண்டு ஓப்பனர்களுமே அவுட் ஆகாம கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்துட்டாங்க. பத்து ஓவருக்கே ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்துட்டாங்க. ஏறக்குறைய ஆறு ரன் ஒரு ஓவருக்கு எடுத்து செம்மையான ஸ்டார்ட் இவங்க ரெண்டு பேருமே கொடுத்தாங்க. இப்படியே போனா டே ஒன்லேயே சவுத் ஆப்பிரிக்கா அணி நானூறு ரன் எடுத்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான பிரேக் த்ரூ ரிக்கல் அவருடைய விக்கெட்டை கிளீன் போல்டு ஆக்கினாரு நம்ம ஜஸ்பிரித் Bumrah.
ஸோ இப்படி இருக்க கிட்டத்தட்ட பத்து ஓவர் கழிச்சு முதலாவது விக்கெட்டை நம்ம இந்தியா எடுக்கிறாங்க. அங்கே இருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய அந்த மூமெண்டம் அதிகரிக்க ஆரம்பிச்சுது. சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய மூமெண்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போச்சு. பின்னாடியே ரொம்ப நேரமாக பொறுமையாக விளையாண்டுட்டு இருந்த ஏடன் மார்க்ரம் அவருடைய விக்கெட்டையுமே கீப்பர் கேட்ச் பண்ட் அவர் பிடிக்கிறாரு. அவருடைய விக்கெட்டையுமே நம்ம பும்ரா அடுத்த ஓவர்லயே வீழ்த்துறாரு. இப்படி இருக்க விக்கெட்டுகள் விழ ஆரம்பிக்குது அப்படின்னு அந்த நேரத்தில் உள்ள வந்த கேப்டனான டெம்பா பவுமா ரொம்ப நிதானமாக நம்ம விளையாடணும்டா அப்படின்னு ரொம்ப ஸ்லோவான ஒரு ஸ்டார்டிங் தான் பவுமா கொடுத்தாரு. ஆனாலுமே அந்த நேரத்தில் ஸ்பின் போலராக செயல்பட்ட குல்தீப் பவுமா அவருடைய விக்கெட்டையுமே வீழ்த்த லஞ்சுக்கு முன்னாடியே மூணு விக்கெட்டுகளை இழந்த சவுத் ஆப்பிரிக்கா வெறும் எழுபத்தி ஓரு ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க. மூணு விக்கெட்டை இழந்துட்டாங்க லஞ்ச் பிரேக்குக்கு உள்ள. இப்படி இருக்க லஞ்சுக்கு அடுத்து வந்து சவுத் ஆப்பிரிக்கா அவங்க செம்மையா விளையாட போறாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்த ஓவர்களில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா இன்னொரு விக்கெட், அதாவது மூன்றாவது பேட்ஸ்மேனாக இறங்கி ரொம்ப பொறுமையாகவும் அற்புதமாகவும் விளையாண்டுகிட்டு இருந்த ஜோர்சி அவருடைய விக்கெட்டையுமே நம்ம பும்ரா செம்மையான ஒரு இன்கமிங் பால் உள்ள எடுத்துட்டு வந்து கிளீன் போல்டு ஆகிற மாதிரி போய் காலில் பட்டு எல்பிடபிள்யூ ஆயிட்டாரு. ஸோ இப்படி செம்மையான ஸ்டார்ட் கொடுத்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மூன்று விக்கெட்டுகளை நம்ம பும்ரா அவர் மட்டுமே வீழ்த்தி ஆட்டத்தினுடைய மூமெண்டத்தை அப்படியே தலைகளாக மாத்திருந்தாரு. பத்தாக்குறைக்கு மறுமுனையில பார்த்தீங்கன்னா சிராஜ் அவர் என்னதான் பந்து போட்டாலும் ரன்ஸ் தான் வழங்கி வழங்கி கொடுத்தாரு. ஆனா பும்ரா அவர் மட்டும்தான் விக்கெட்டை எடுத்து சவுத் ஆப்பிரிக்கா அணி டாப் ஆர்டர்கள் எல்லாரையுமே செம்மையா கொலப்ஸ் பண்ணி விட்டாரு. ஸோ இந்த மொமெண்டம் அப்படியே தக்க வச்சுக்கிட்ட குல்தீப் அவரும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சில விக்கெட்டுகள் வீழ்த்த, அதே போல அக்ஷர் பட்டேல் அவரும் விக்கெட்டை வீழ்த்தினாரு. முக்கியமா அது வரைக்கும் அதிகப்படியான ரன்ஸுகளை வாரி வழங்கி கொடுத்துக்கிட்டு இருந்த சிராஜ் அவருக்குமே கூட பார்த்தீங்கன்னா பும்ரா அவர் எடுத்து கொடுத்த இந்த விக்கெட்டுடைய மொமெண்டம் சிராஜ் அவரே ஒரே விக்கெட் ஒரே ஓவர்ல இரண்டு விக்கெட்டுகளை பேக் டு பேக் எடுத்து டீ பிரேக்குக்கு முன்னாடியே சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க எட்டு விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. அவங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு மிகப்பெரிய டேமேஜ் கொலப்ஸை நம்ம பும்ரா அவர் எடுத்து கொடுத்த அந்த ஆரம்ப மூமெண்ட் அதை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு வந்த நம்ம இந்திய போலர்கள் அடுத்தடுத்து நூத்தி முப்பது நாற்பது ரன்னுக்கெல்லாம் சவுத் ஆப்பிரிக்கா எட்டு விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. டீ பிரேக்குக்கெல்லாம் சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் சீக்கிரமா ஆல் அவுட் ஆகக்கூடிய மோசமான நிலைமைக்கு சவுத் ஆப்பிரிக்கா அவங்க தள்ளப்பட்டிருந்தாங்க. ஸோ டீ பிரேக் முடிஞ்சதுக்கு அப்புறமா பும்ரா அவர் வந்தப்போ தான் பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு ஹைலைட்டான சம்பவம், பும்ரா அவர்னா யாரு அப்படின்னு இந்த உலகத்துக்கே காட்டுற மாதிரியான சம்பவத்தை நம்ம பும்ரா அவர் நிகழ்த்தியிருந்தாரு. அதாவது டீ பிரேக்குக்கு அப்புறமா வந்த பும்ரா பார்த்தீங்கன்னா அவர் வீசின அடுத்தடுத்த இரண்டு ஓவர்லேயே அடுத்தடுத்து பேக் டு பேக் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி எட்டு விக்கெட்ல இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியை கம்ப்ளீட்டாக கொலப்ஸ் பண்ணி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்னுக்கே சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஆல் அவுட் செஞ்சு விட்டாரு, முடிச்சு விட்டுட்டாரு நம்ம பும்ரா.
ஸோ இதில் Bumrah அவர் நிகழ்த்திருக்க ரொம்ப பெரிய ஹைலைட்டான மிகப்பெரிய பிரம்மாண்டமான உலகத்தில் யாருமே பார்க்காத அந்த ரெக்கார்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவில் டெஸ்ட் CRICKET ஆட்டங்களில் இது வரைக்கும் நிறைய பேர் நிறைய போலர்கள் இரநூறு விக்கெட்டை கடந்து அவங்க போகிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு விக்கெட் எடுத்த பிளேயர்களுக்கான பட்டியலில் பார்த்தீங்கன்னா நம்ம Bumrah அவர் மட்டும்தான் இருக்காரு. கிட்டத்தட்ட டெஸ்ட் மேட்ச் ஆட்டங்களில் இரநூறுக்கும் அதிகமான விக்கெட்டுகள் எடுத்திருக்க நம்ம Bumrah பத்தொம்போது புள்ளி எட்டு பந்துக்கு ஒரு விக்கெட்டு அப்படிங்கிற விதம் Bumrah இது வரைக்கும் அவர் டெஸ்ட் மேட்ச் ஆட்டங்களில் விக்கெட்டை வீழ்த்திருக்காரு. இந்த லிஸ்ட்லேயே நம்ம Bumrah அவர் தான் தற்போது ஃபர்ஸ்டும் இருக்காரு. உதாரணத்துக்கு நானூறு வருட CRICKET வரலாறு இருக்கு டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துக்கு. இந்த நானூறு வருடமா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போலருமே உலக அளவில் இப்படி இரநூறு விக்கெட்டையும் கடந்து அதே போல அந்த விக்கெட் எடுக்கிறதுக்கான அந்த ஸ்ட்ரைக் ரேட் சுமார் ஒன்பது புள்ளி எட்டு, அவ்வளோ கம்மியான பந்து ரேட்டிங்க்கு யாருமே விக்கெட் எடுத்ததே இல்லை. அந்த பட்டியல்லையே இப்போ நம்ம Bumrah அவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதலாவது இடத்துலயே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்தப்ப தான் சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க முதல் விக்கெட்டையே இழந்திருந்தாங்க. அதே போல நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்னுக்கெல்லாம் சவுத் ஆப்பிரிக்கா எல்லா விக்கெட்டையுமே இழந்துட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் நூற்றி இரண்டு ரன்னுக்கே சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய பத்து விக்கெட்டையுமே இழந்திருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நூற்றி இரண்டு ரன்னுக்கே சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த மேட்ச்ல அவங்க ஆல் அவுட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய பேட்டிங் மோசமாகவும் இருந்திருக்கு. அதே போல சவுத் ஆப்பிரிக்கா இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் வந்து கடைசி பத்து வருஷமா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆட்டத்துலையுமே இரநூறு ரன்னை கடந்ததில்லை. அந்த அளவுக்கு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான், புவர் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் நம்ம இந்திய மண்ணில் தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா கடந்த பத்து வருஷமா அவங்க வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. பத்து வருஷமா நம்ம இந்திய மண்ணிலுமே ஜெயிக்க முடியாம அவங்க தடுமாறிக்கிட்டும் இருக்காங்க. இப்படி இருக்க இன்னைக்கு நடந்த இந்த மேட்ச்லயுமே கூட சவுத் ஆப்பிரிக்கா இதுக்கு முன்னாடி நடந்த அந்த மோசமான சம்பவங்களை அப்படியே ரிப்பீட் பண்ற மாதிரி தான் இந்த முதல் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்திலையுமே சவுத் ஆப்பிரிக்கா மோசமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அதாவது முதல் இன்னிங்ஸ்லேயே அந்த இரநூறு ரன்னை கடக்க முடியாம ரொம்ப சீக்கிரமா ஆல் அவுட் ஆயிருக்காங்க. நம்ம இந்திய போலர்களும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபயர் பர்ஃபார்மன்ஸ்ல தான் இருக்காங்க. Bumrah வேர்ல்டு பிரேக்கிங் ரெக்கார்ட் சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. அதே போல உலக சாம்பியன்டா நாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி, வேர்ல்டு கப் சாம்பியனா வாங்கியிருக்க சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்கள வெறும் நூத்தி ரெண்டு ரன்னுக்கே நம்ம இந்தியா ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு இந்த டே ஒன் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தில். ஸோ இது எல்லாத்தையுமே பார்க்குறப்ப நம்ம இந்தியாவுக்கு டே ஒன்லேயே பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான வாய்ப்பு செம்மையா இருக்கு, பயங்கர பிரகாசமாக இருக்கு. ஸோ அதனால நிச்சயமா இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தை கிட்டத்தட்ட நம்ம இந்தியா மூன்று இல்லைனா நான்கு நாட்கள்லேயே கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா அணியா இரண்டாவது இன்னிங்ஸ்லையுமே இதே மாதிரி சீக்கிரமா அவங்கள முடிச்சு விட்டு ரொம்ப சீக்கிரமா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு என்னமோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு ரொம்பவே பிரகாசமாக இருக்கு. ஏன்னா மூன்றாவது மற்றும் நான்காவது நாள்ல ஸ்பின்னர்களுக்கு செம்மையா சாதகமாக இந்த பீச் மாறும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்தியா வேற நான்கு ஸ்பின்னர்களோட இந்த மேட்ச்ல களம் இறங்கியிருக்காங்க. இது கண்டிப்பா செகண்ட் இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா அணியை சீக்கிரமா ஆல் அவுட் பண்றதுக்கு ரொம்ப பெரிய அளவில் உதவியாக இருக்க போகுது. இதனால கண்டிப்பா இந்த மேட்ச்ல டே ஒன்லயே நம்ம இந்திய அணியின் வெற்றி தற்போது உறுதி செய்யப்பட்ட ஒன்னாக தான் மாறி இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்னுக்கு அவங்க எல்லா விக்கெட்டையுமே தற்போது இழந்திருக்கிறது. ஸோ வேர்ல்டு சாம்பியனாக இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியை தற்போது நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்திலே இந்த அளவுக்கு டே ஒன்லேயே அவங்கள வச்சு செஞ்சிருக்க இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.